பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, Amen வலையொலியின் அன்பு நேயர்களே, இயேசுவின் இனிமையான நாமத்திலே உங்கள் எல்லோருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். தொழில்கள் அறிவோம் தொடர் நிகழ்ச்சியிலே இந்த நாளிலும் உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைக்கு நாம் செவிலியர்களை குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம். அர்ப்பணிப்பு மிகுந்த பலரை ஆரோக்கியத்துக்கு இட்டுச் செல்லுகின்ற அரிய பணிகளை செய்பவர்கள்தான் நம்முடைய செவிலியர்கள். அவர்களுடைய பணி எத்தகையது, அவர்கள் என்னென்ன இடர்பாடுகளை சந்திக்கிறார்கள், எவ்வளவு மனநிறைவு அப்பணியின் ஊடாக கிடைக்கும் என்பதனையெல்லாம் நாம் இன்றைக்கு இந்த நிகழ்வு வழியாக அறிந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த நாளினுடைய நிகழ்வினை நெறிப்படுத்த ஆசிரியை சோபியா கென்னடி அவர்களையும் சிறப்பு விருந்தினர் அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றேன். ஆசிரியை அவர்கள் தற்பொழுது நிகழ்ச்சியை தொடங்குகின்றார்.
இன்று நமது சிறப்பு விருந்தினராக நம்மோடு உரையாட வந்திருப்பவர் திருமதி S.J. மோட்ச ராக்கினி அவர்கள். இவர்கள் 19 வருடங்களாக அரசு மருத்துவமனையில் செவிலியராக, அதாவது ஸ்டாஃப் நர்ஸ், அளப்பரிய பணியை செய்து வருகிறார்கள். அவரை நம்முடைய இந்த தொழில் அறிவோம் நிகழ்ச்சிக்கு இன்முகத்துடன் வரவேற்போம். வணக்கம் மேடம்.
வணக்கம் மேம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் மேம்.
செவிலியர் பணிக்கு வர வேண்டும், வந்து மக்கள் அனைவருக்கும் சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு எப்பொழுது தோன்றியது?
1997, 98ல நான் +2 படிச்சுட்டு இருந்தேன் மேம். அப்ப வந்து மதர் தெரேசா அந்த இறந்த வருடம் அது. செப்டம்பர் 5 அவங்க இறந்தாங்க. அப்போ அவங்கள பத்தி நிறைய நியூஸ் பேப்பர்ல எல்லாம் வருது. அப்ப இவங்க பிரின்சஸ் டயானாவும் அந்த ஆகஸ்ட் 31 அந்த மாதிரி இறந்தாங்க. ஸோ இவங்க வந்து டயானாக்கு வந்து மதர் தெரேசானா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க ஒரு பிரின்சஸா இருந்தாலும் அவங்க சந்தோஷமாவே இல்லை. ஆனா நீங்க மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை அடிக்கடி விசிட் பண்ண கல்கட்டாக்கு வருவாங்க. அப்படி வந்து அவங்களோட சேவைகள்லாம் பாக்குறாங்க. அவங்க பண்ற சர்வீஸை பார்த்து அவங்களுக்கு இதனாலதான் நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்றது அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து ரொம்ப பிடிக்குது அவங்களுக்கு மதர் தெரேசாவை. ஸோ மதர் தெரேசா இறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அவங்களை பிடிக்க ஆரம்பிச்சது. ஏன்னா அதுக்கப்புறம் தான் நான் அந்த நியூஸ் பேப்பர் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் நம்மளும் அவங்கள மாதிரி ஆகணும்னு ஆசை. ஆனா வந்து அதுக்கு நம்ம வந்து பப்ளிக்ல போய் செஞ்சா பப்ளிக் நம்மள வந்து அசிங்கப்படுத்துவாங்க. ஆனா அதுக்குன்னு ஒரு ப்ரொஃபஷன் வேணும் இல்லைங்களா? அதனால நான் நர்சிங் செலக்ட் பண்ணேன்.
இந்த செவிலியர் பணிக்கு வர்றதுக்கு நீங்க என்னெல்லாம் படிச்சிருக்கீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.
+2 படிச்சிருக்கேன் மேம். பயாலஜி, இது பாட்னி ஜுவாலஜி குரூப்பு முடிச்சுட்டு +2 ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் கவர்மெண்ட் கவுன்சிலிங் வந்தது.
ஓகே.
அப்போ எங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு தெரியாது. ஏன்னா நான் இருந்தது வில்லேஜ். அப்போ ஒருத்தவங்க மூலமா தெரியுது இந்த மாதிரி கவர்மெண்ட்ல இந்த மாதிரி நர்சிங் கோர்சஸ்லாம் இருக்கு. நான் டிகிரி படிச்சுட்டு இருந்தேன். டிகிரி டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு நான் அது டிப்ளமோ இன் ஜென்ரல் நர்சிங்க்கு அப்ளை பண்றோம். பண்ணி அவங்க கவுன்சிலிங்ல தான் செலக்ட் ஆனோம். இப்பெல்லாம் வந்து கவுன்சிலிங் பேட்ச், அப்பயும் கவுன்சிலிங் இருந்தது. எந்த மாதிரி கவுன்சிலிங்னா இன்டர்வியூ, அந்த மாதிரி இன்டர்வியூ பண்ணி தான் எடுப்பாங்க. அப்ப நான் கிட்டத்தட்ட 1 இயர் வந்து வெயிட் பண்ணேன் நான் அந்த கோர்ஸ் கிடைக்கிறதுக்காக. நான் டிஸ்கண்டினியூ பிஎஸ்சி ஜுவாலஜி டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நான் இந்த டிப்ளமோ ஜென்ரல் நர்சிங்கை ஜாயின் பண்ணேன் மேம். +2 தான் மெயின் குவாலிஃபிகேஷன்.
ஓகே.
இப்போ வந்து பாட்னி பயாலஜி குரூப் இல்லைன்னாலும் காமர்ஸ் குரூப்புக்கும் டிப்ளமோ கிடைக்குது.
ஓகே. நீங்க 19 வருஷமா செவிலியராக பணிபுரிஞ்சு வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்க. இந்த பணியில பலவிதமான நோயாளிகளை பார்த்திருப்பீங்க இல்லையா? இந்த பணியில உங்களுக்கு பணி சுமைகள் நிறைய இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா மேம்.
அத பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா இருக்கும் மேம். கண்டிப்பா மேம். ஏன்னா நம்ம 1000 பிரச்சனைகள் சொசைட்டிலயும் சரி, ஃபேமிலிலயும் சரி, எல்லா எல்லா இடத்துலயுமே பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். இந்த பிரச்சனைகளை மீறி நம்ம அங்க போவோம். அங்கேயும் நமக்கு வந்து நிறைய பேர் வந்து நம்மளை கொஸ்டின் பண்ணுவாங்க. நம்ம செய்யற வேலையை குறை சொல்லிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா.
அதனால வந்து நிறைய கஷ்டங்களா இருக்கும். ஆனா அந்த நம்ம டியூட்டின்னு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஆக்சுவலி நாங்க அங்க போய் தான் ட்ரெஸ் சேஞ்சிங் பண்ணுவோம். அந்த யூனிஃபார்ம் போட்டோன்னே எங்களோட கவலைகள்லாம் எடுத்து மடிச்சு வச்ச மாதிரி கலர் ட்ரெஸ்ஸோட சேர்ந்து அதை மடிச்சு வச்சுட்டு ஒரு இன்முகத்தோட தான் பேஷண்ட்ஸ் கிட்ட போய் சர்வீஸ் பண்ணுவோம்.
ஓ.
அவங்க எவ்வளவு டென்ஷனா இருந்தாலும் கூலா தான் பதில் சொல்லுவேன் நானு. எல்லாரும் கேட்பாங்க, எப்பயுமே நீங்க எப்படி சிஸ்டர் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்பாங்க.
ம்.
அது கடவுள் எனக்கு கொடுத்த கிரேஸ் அப்படி சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா நான் இந்த ப்ரொஃபஷனை விரும்பி போனதுனால எனக்கு அது பெருசா தெரியல. சிலர்லாம் வந்து அடிக்கலாம் கூட வருவாங்க, அவமானப்படுத்துவாங்க. அதெல்லாம் பெருசா எடுத்துக்காம போயிட்டே இருப்போம். ஒரு மாதிரி சார் இதெல்லாம் பெரிய பிரச்சனையே இல்லை சார், இதெல்லாம் பேசி தீர்த்துக்கலாம் சார், நீங்க அட்டெண்டர் வரக்கூடாது சார், அப்படிலாம் அவங்கள வந்து கொஞ்சம் கைட் பண்ணி அப்படிலாம் கொண்டு போவோம். இருந்தாலும் வந்து பிரைவேட் செட்டப் அளவுக்கு நம்மளால பண்ண முடியாது. பிரைவேட்ல நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும், கவர்மெண்ட்ல அப்படி இருக்காது. எல்லாரையும் மீறி வந்துருவாங்க. அவங்கள கொஞ்சம் அன்போட பேசி அவங்கள கன்சிடர் பண்ண வேண்டியதா இருக்கும் மேம்.
பரவாயில்ல, ரொம்ப கஷ்டமான ஒரு பணிதான். ஆனாலும் இன்னும் வேற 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 நிறைய சுமைகள் இருந்திருக்கும் உங்களுக்கு. இது சொல்லும் போதே நிறைய தான் இருக்கு. ஷிஃப்ட், அதாவது நைட் ஷிஃப்ட், டே ஷிஃப்ட், இல்ல வேற மாதிரி, இல்ல ஒரு பணி நீங்க, அதாவது ஒரு டியூட்டி பாத்துருக்கீங்க, 9 to 6 பாக்குறீங்க, அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ற மாதிரி யாராச்சும் வரல அப்படின்னு சொன்னா கொடுத்தா அதெல்லாம் எப்படி செய்ய முடியுமா?
அப்படிதான் மேம், செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா நம்ம அப்படிதான் வந்து எல்லாத்துலயும் சைன் பண்ணிட்டு தான் வரோம் கவர்மெண்ட்டுக்கு. எப்படின்னா நம்ம வந்து 5 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளதான் நம்ம இருக்கணுமே, அதுதான் ரூல்ஸ். அவங்க எப்போ கூப்பிட்டாலும் போகணும். ஆக்சுவலா பிரிட்டிஷ் ஆட்சியில பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பெல் வச்சிருப்பாங்க. எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் ஒரு பெல் இருக்கும். இப்பெல்லாம் அதெல்லாம் இல்ல. அந்த பெல் அடிச்சாவே அந்த சரௌண்டிங்ஸ்ல தான் நம்ம வாழணுமே. நர்சஸ் எல்லாருமே எப்ப கூப்பிட்டாலும் நம்ம போகணும். அதுதான் நம்மளோட ப்ரொஃபஷனோட எத்திக்ஸே. அதனால வந்து எப்போ நோவே சொல்லக்கூடாது.
ஆமா, மருத்துவமனைகள்ல வேலை செய்யறவங்க பாவம் நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருக்கேன் நான் கூட. ஒரு ஷிஃப்ட் முடிச்ச உடனே அடுத்த ஷிஃப்ட் கண்டிப்பா நம்ம வந்து இருக்கிறோம். அதுவும் இல்லாம என் டைம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு கிளம்ப முடியாம சில எல்லா வீட்டுல கஷ்டம் இருந்தாலும் நீங்க வேலை செய்யற இடத்துல முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க, அதை ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்துருக்கீங்க.
இது வந்து ஃபைலோட நம்ம கரெக்ட் மேம்.
ரொம்ப நல்ல விஷயம்.
இது நம்ம ஃபைலோட இல்ல, ஏன்னா உயிரோட வேலை செய்யறோம். இப்ப ஃபைல்னா கூட முடிச்சு அடுத்தவங்க வந்து நீங்க கண்டினியூ பண்ணீங்கன்னு சொல்லிட்டு போலாம். உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு சர்ஜரியா இருக்கட்டும், ஒரு ப்ரொசீஜரா இருக்கட்டும், அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம போக முடியும்.
ஓகே, இப்ப என்னென்ன மாதிரி வேலைகள் நீங்க அங்க செய்யறீங்க மருத்துவமனைகள்ல? தியேட்டர்ல இல்ல வார்டுல அப்படி நிறைய இருக்கும்ல. எனக்கு தெரியாது, நீங்க சொன்னீங்கன்னா நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் அத.
ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே வந்து பெட் மேக்கிங் தான் செய்வோம். இப்ப நம்ம வீட்ல வந்து நம்ம அந்த அளவுக்கு பண்ணுவோமான்னு தெரியாது. ஆனா டியூட்டின்னு போயிட்டா நம்ம வந்து கரெக்டா வந்து பெட் மேக்கிங் பண்ணுவோம். டெய்லியும் லினன்ல சேஞ்ச் பண்ணி கார்பலைஸ் பண்ணி சேஞ்ச் பண்ணுவோம். சேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஐவி அட்மினிஸ்ட்ரேஷன் அதை பார்ப்போம். கரெக்டா அந்த டைம் டைம் மெடிசன் கொடுக்கணும். அந்த 7 ரைட்ஸ் எல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். Right patient, right medicine, right dose, right route, அதெல்லாம் ஃபாலோ பண்ணி மெடிசன்ஸ் கொடுப்போம். அதுக்கப்புறம் ஏதாவது ப்ரொசீஜர்ஸ் வந்துருச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு அந்த பேஷண்ட்டுக்கு எல்லா கன்சர்ன்லாம் வாங்கி ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் பண்ணுவோம்.
ஓகே, இந்த பணியில எவ்வளவு சுமை இருந்தாலும், எவ்வளவோ சுமைகள் வீட்லயும் சரி பணியிலயும் சரி நிறைய நிறைய இருக்கு. அதெல்லாம் இருந்தாலும் நீங்க ரொம்ப பொறுமையாவும் மகிழ்ச்சியாகவும் நீங்க தொடர்ந்து செய்யறத பாக்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாவும் இருக்கு, அதே சமயத்துல ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு. இந்த பணியில கண்டிப்பா நீங்க நிறைய சவால்களை சந்திச்சிருப்பீங்க இல்லையா?
கண்டிப்பா மேம்.
அப்படி ஏதாச்சும் சவால்கள் இருந்துச்சுன்னா அதை எங்களோட கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா?
கண்டிப்பா மேம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அப்போலோல நான் ஒர்க் பண்ணும்போது ஹிந்தி பேசுவாங்க. ஹிந்தி பேஷண்ட்ஸ் தான் நிறைய வருவாங்க. ஹிந்தி தெரியாது.
ஓகே.
அப்ப அவங்க கேட்பாங்க, ஹிந்தி தெரியாம நீ எல்லாம் ஒரு இந்திய பிரஜையா, உனக்கெல்லாம் யார் வேலை கொடுத்தா? அந்த திட்டுறது கூட நமக்கு தெரியாது. சோ பக்கத்துல இருக்கவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி சிஸ்டர் உங்களை திட்டுறாங்க சிஸ்டர் அப்படி சொல்லிட்டு. சோ அப்ப அவங்க என்ன குடிச்சாங்க, எத்தனை முறை அவுட்புட் எல்லாம் போச்சு, அதெல்லாம் நம்ம செக் பண்றதுக்கு நமக்கு லாங்குவேஜ் தெரியணும். சோ அவங்க வந்து இங்கிலீஷ் தெரியாது அவங்களுக்கு, நார்த் இந்தியன்ஸ்க்கெல்லாம். அப்ப வந்து 50 நாட்கள் ஹிந்தி பாஷை அப்படின்ற ஒரு புக்கை வாங்கி அதை லேர்ன் பண்ணி கத்துக்கிட்டதெல்லாம் பெரிய ஒரு சவால் தான். கொஞ்சம் அவங்க இப்ப பேஷண்ட் கிட்ட பேசுற அளவுக்கு லேர்ன் பண்ணிட்டது.
இது ஒரு சவால். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, கோவிட்ல இன்னொரு சவால் நான் சந்திச்சேன். அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் கூட சொல்லலாம். ஏன்னா அந்த பேஷண்ட்டுக்கு வந்து பாசிட்டிவ் வரல, ஆனா எல்லா சிம்டம்ஸும் இருந்துச்சு. அப்போ அவங்கள வந்து ஒரு சாரி வார்டு அப்படின்ற இடத்துல அவங்கள அட்மிஷன் பண்றாங்க. அப்ப வந்து சொல்றாங்க, சிஸ்டர் அப்பதான் மெடிசன் எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து கிட்டெல்லாம் நாங்க ரிமூவ் பண்ணிட்டு உட்காந்து ரெக்கார்ட்ஸ் எழுதுறோம். ஓடி வராங்க, சிஸ்டர் லைன் வந்துருச்சு, ஃப்ளூயிட் கீழே போகுது, நீங்க கொஞ்சம் வாங்க அப்படின்னு. நான் சொல்லி, இப்பதானமா கிட்ட கட்டிட்டு வந்தோம், நீங்க இப்ப கூப்பிடுறீங்களே அப்படி சொல்லிட்டு. இல்ல எங்க அம்மாவோட உயிர் தான் முக்கியம் உங்களுக்கு, உங்க கிட்ட தான் முக்கியமா அப்படின்னு அவங்க பேசுறாங்க. உயிர்ன்றப்ப எல்லாருக்குமே ஒரு பயம் தானே. சரி, அப்ப வந்து பேஷண்ட்ன்றப்ப நமக்கு ஃபர்ஸ்ட் பேஷண்ட் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அப்ப என்ன பண்ற, வெறும் மாஸ்கோட கிட் இல்லாம, அந்த பிபிஇ கிட் இல்லாம போயிட்டு அவங்களுக்கு அந்த மெடிசன் எல்லாம் நான் கனெக்ட் பண்ணிட்டு லைன் சேஞ்ச் பண்ணிட்டு எல்லாம் வரேன். அடுத்த நாள் நான் டியூட்டிக்கு போறேன். அதே பேஷண்டோட அட்டெண்டர்ஸ் அவங்களுக்கு பாசிட்டிவ் வந்துச்சு. நேத்து அம்மாவோட உயிர் முக்கியம்னு சொன்ன அதே குழந்தைங்க எங்க அம்மாக்கு இப்ப பாசிட்டிவ் வந்துச்சு, எங்க அம்மா இறந்துட்டா, அவங்க இறக்கவே இல்லை, நல்லா தான் இருக்காங்க, இறந்துட்டா, நீங்க மார்ச்சரியில கொடுத்து நீங்களே எரிச்சிருவீங்களா, இல்ல எங்களுக்கெல்லாம் கொடுப்பீங்களா, பாடி எங்க கிட்ட கொடுப்பீங்களா, இல்ல இங்கே நீங்க ஃபார்மாலிட்டிஸ் முடிச்சிருங்க அப்படி சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப வேதனையா இருந்துச்சு. ஒரு அம்மா நேத்து நல்லா இருக்கிற வரைக்கும் அம்மாவா பார்த்தாங்க, இன்னைக்கு பாசிட்டிவ் வந்ததுக்கு அப்புறம் அந்த அம்மாவை வந்து பாடி கூட வேண்டான்ற அளவுக்கு மனிதாபிமானம் போயிடுச்சு கோவிட்லன்றது நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் மேம்.
எப்பவுமே சவால்கள் இருக்கிற இடத்துல கண்டிப்பா நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களும் அனுபவங்களும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் இல்லையா?
கண்டிப்பா மேம்.
அப்படி ஏதாச்சும் அனுபவம் இருந்தா சொல்லுங்க. இப்ப சொன்னீங்க 2020ல இந்த கொரோனா பீரியட்ல உண்மையிலே இது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. நிறைய பேர் சொந்தங்கள் வந்து வேணும் அப்படின்னு நினைச்சு கூட இருந்தவங்க போக, அந்த சொந்தங்கள் வந்து வியாதி வந்துருச்சு, அந்த எப்படி நமக்கு வந்து ஒட்டிடுமோ, நம்ம உயிர் போயிடுமோ, நம்ம உயிர் மேல ஆசை வச்சு அப்படி நடந்துகிட்டவங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அது உண்மையிலே நீங்க சொன்ன விஷயம் உண்மையிலே மனசை வந்து ரொம்ப உருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பட்டு நீங்க வேற ஏதாவது அந்த மாதிரி மகிழ்ச்சியான விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்களேன்.
மகிழ்ச்சியான விஷயங்கள்லாம் டெய்லியும் நான் போன உடனே எல்லாரையும் எப்பயுமே நல்லா ஃப்ரெஷ்ஷா மேக்கப் பண்ணிட்டு தான் போவேன் நான். ஏன்னா பேஷண்ட்ஸ் நம்ம பார்த்தாவே ஒரு ஹாப்பி வந்துடணும். ஐயோ இந்த சிஸ்டர் வந்துட்டாங்க, ஸ்மைலிங்கா தான் போவேன்.
கண்டிப்பா.
எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சில நேரத்துல அழுதுட்டே இருந்தா கூட நான் அங்க போன உடனே அந்த யூனிஃபார்ம் போட்ட உடனே எனக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வந்துடும். வந்துட்டு சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, சிஸ்டர் நீங்க மட்டும் எப்படி சிரிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க.
எனக்கு இந்த தொழில் ரொம்ப பிடிச்சி வந்தேன், அதனால நான் சிரிச்சுட்டே இருக்கேன். அது இல்லாம உங்களுக்கெல்லாம் நான் ப்ரேயர் பண்ணிட்டு வந்தேன் அப்படி சொல்லுவேன். சில குழந்தைங்களாம் இப்போ பீடியாட்ரிக் பார்க்கும்போது இந்த இந்த ஆண்டி தான் எனக்கு சிஸ்டர்லாம் தெரியாது குழந்தைங்களுக்கு, இந்த ஆண்டி தான் எனக்கு ஊசி போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மத்த சிஸ்டர்ஸ் முன்னாடியே சொல்லுவாங்க. அப்ப எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு தெரியலையா அப்படிலாம் சொல்லுவாங்க. இல்ல இந்த ஆண்டி தான் எனக்கு நல்லா போடுவாங்க, வலிக்காம போடுவாங்க. சோ வலிக்காம எல்லாருக்குமே வலிக்கதான் செய்யும். ஆனா அந்த குழந்தைங்க கூட பாருங்க, அந்த ஒரு ஸ்மைலிங்கோட நம்ம செய்யும் பொழுது அதுங்களுக்கு வலி கூட தெரியல குழந்தைங்களுக்கு.
சரி, இந்த செவிலியர் பணிக்கு சேர்றதுக்கு என்னென்ன படிப்பு தகுதி வேண்டும், எந்தெந்த கல்லூரிகள்ல எந்தெந்த இடங்கள்ல சேரலாம், அத பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா மேம், கண்டிப்பா. ஏன்னா இப்ப இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஒரு கேள்விதான். ஏன்னா இப்ப குழந்தைங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல. இப்ப நிறைய குழந்தைங்க வந்து பிரைவேட் காலேஜ்ல இருந்து கவர்மெண்ட்டுக்கு வராங்க ட்ரைனிங்க்கு. நான் சொல்ல, ஏம்மா இவ்வளவு ஃபீஸ்ன்னு கேட்டா 1 lakh, 1.5 lakhs, 2 lakhs அப்படிலாம் சொல்றாங்க. ஒரு ஒரு காலேஜை பொறுத்து இருக்கும் ரேட்டு, ஒரு டிப்ளமோ பொறுத்து டிகிரியை பொறுத்து இருக்கும். இவ்வளவு காசு நீங்க ஏமா செலவு பண்றீங்க, அப்பா அம்மா என்ன பண்றாங்க, எல்லாருமே ஃபார்மர் அப்படிதான் இருப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது நீங்க வந்து கவர்மெண்ட்ல அப்ளை பண்ணலாம். யாருக்கும் பொறுமை கிடையாது கவர்மெண்ட்ல அப்ளை பண்றதுக்கு. ஏன்னா கவர்மெண்ட் வந்து எல்லா பிரைவேட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் கவர்மெண்ட் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் இப்பெல்லாம். அதனால வந்து எல்லாரும் வெயிட் பண்ணாம அக்கம் பக்கத்துல கேக்குறாங்க, அவங்க கேக்குறாங்க, இவங்க கேக்குறாங்க, ஏதாவது ஒரு காலேஜ்ல போய் சேர்ந்துடுறாங்க. அவங்களுக்கு கவர்மெண்ட்ல இருக்கிற சலுகைகள் தெரிய மாட்டேங்குது. கவர்மெண்ட்ல பிஎஸ்சி நர்சிங் 500 அபோவ் எடுத்தா பிஎஸ்சி நர்சிங் இருக்கு, கிடைக்கும். ஆக்சுவலா 12 காலேஜஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் பிஎஸ்சி நர்சிங்க்கு. டிப்ளமோக்கு 35 காலேஜஸ் இருக்கு. இப்போ நிறைய இப்போ நியூ நியூவா காலேஜஸ் எல்லாம் வந்தது. திருவண்ணாமலை கூட நர்சிங் காலேஜ் ஆக்கிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய நர்சிங் காலேஜ் டிப்ளமோக்கு இருக்கு. ஒரு காலேஜுக்கு 100 மெம்பர்ஸ் எடுக்கிறாங்க டிப்ளமோ நர்சிங். ஸோ அது குழந்தைங்களுக்கு தெரியல, எங்களுக்கு தெரியாம வந்துட்டோம் சிஸ்டர், இந்த மாதிரி கவர்மெண்ட்ல இருக்குது எங்களுக்கு தெரியல அப்படிலாம்.
ஓ,
ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு அவேர்னஸா இருக்கும்.
ஓகே.
டிப்ளமோ கோர்சஸும் இருக்கு, பிஎஸ்சி கோர்சஸும் இருக்கு.
படிச்சு படிச்சு அப்போ வந்து +2 படிச்சுட்டு டிப்ளமா போனாலும் நமக்கு நல்லதுதான், பிஎஸ்சி நர்சிங் பண்ணாலும் ரொம்ப நல்லது.
ஜாப் செக்யூரிட்டி உண்டு.
ரெண்டுமே படிக்கலாம்.
கண்டிப்பா எல்லாத்துக்குமே ஜாப் செக்யூரிட்டி இருக்குங்க மேம். மெடிக்கல் ஃபீல்ட் எல்லாத்துக்குமே ஜாப் செக்யூரிட்டி
அதான் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வேலை எப்படி? இப்போ ஒரு பிரைவேட் காலேஜ்ல படிச்சுட்டோம், கவர்மெண்ட் காலேஜ்ல படிச்சாலும் சரி பிரைவேட் காலேஜ்ல படிச்சாலும் சரி, டிகிரி அவங்க படிச்சிருக்கிறாங்க. பட் வேலை வாய்ப்பு எது நல்லது, எப்படி கிடைக்கும்?
மேம். இப்போ கவர்மெண்ட்ல படிச்சாலும் பிரைவேட்ல படிச்சாலும் எல்லாருக்குமே இப்போ எம்ஆர்பின்னு ஒரு எக்ஸாம் வந்துச்சு. கவர்மெண்ட்ல நீங்க போய் ஒரு ஹாஸ்பிட்டல்ல நீங்க ஒர்க் பண்ணணும்னா இப்போ எம்ஆர்பின்ற எக்ஸாம் எழுதினாதான் நம்ம வந்து அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணா, நீங்க எங்க வேணாலும் படிச்சிருங்க, அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணா கவர்மெண்ட் ஜாப் கம்பல்சரி நமக்கு உண்டு. அப்படி இல்ல நம்ம ஃபாரின் போகணும் அப்படின்ற எய்மோட இப்ப நிறைய பேர் படிக்கிறாங்க. இப்பெல்லாம் சர்வீஸ்ன்றதை விட நல்லா ஏர்ன் பண்ணணும்னு தான் இப்ப இந்த தலைமுறை யோசிக்கிறாங்க. அதனால ஃபாரின் போகணும்னு நினைக்கிறாங்க. ஃபாரின் போறவங்களுக்கும் மேன் பவர் கார்பரேஷன் அந்த நர்சஸ் அசோசியேஷன், அந்த நர்சிங் கவுன்சில ரெஜிஸ்டர் பண்ணாவே மேன் பவர் கார்பரேஷன் நமக்கு வந்து கால் ஃபார் கொடுப்பாங்க, லெட்டர் வரும். அப்ப நம்ம வந்து சவுதி, அரபு கண்ட்ரீஸ்க்கோ, அப்படி அரபு கண்ட்ரீஸ்க்குலாம் நம்ம எந்த எக்ஸாம் எழுத வேண்டாம். ஆனா வந்து யூகே, யூஎஸ்ஏக்கு போகும்போது IELTS அந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் நம்ம வந்து CGFNS அந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதி கிளியர் பண்ணா நம்ம போயிடலாம். அங்க பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே 3 to 3 lakhs அப்படி கிடைக்கும். சர்வீஸ் ஆயிடுச்சுன்னா நியர் 6 lakhs வாங்குறாங்க, ஈக்குவல் டு டாக்டர்ஸ். இங்க கூட நம்ம தமிழ்நாட்டுல கூட அவ்வளவு வாங்க மாட்டாங்க டாக்டர்ஸ். அந்த அளவுக்கு அங்க ஃபாரின்ல எல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கு. ஜெர்மன் லாங்குவேஜ் கத்துக்கிட்டா ஜெர்மன்ல ஈஸியா போயிடலாம்.
நாங்க கூட கேள்விப்பட்டோம், ரோம்ல எல்லாம் வந்து நர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப வாண்டட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ அப்படிலாம் நம்ம அந்த லாங்குவேஜஸ் படிச்சா இப்போ அங்கெல்லாம் போய் நம்மளால வேலை பார்க்க முடியும், நல்லா சம்பாதிக்க முடியும்.
மேல் நர்சஸ்க்கும் இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்க மேம். மேல் நர்சஸ் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. மேல் நர்சஸ்க்கும் நிறைய வாண்டட் இருக்கு.
ஓகே.
வெறும் ஃபீமேல்ஸ் தான் நர்சிங் படிக்கணும்னு இல்லை, மேல் நர்சஸும் படிக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு சைக்காட்ரிக் நர்சிங் அது எல்லாமே வருது.
சரி, எவ்வளவு வந்து வருமானம் வந்து கிடைக்கும், எவ்வளவு எதிர்பார்க்கலாம் நம்ம படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம்? நர்சிங் முடிச்சிட்டோம், இப்போ எவ்வளவு வருமானம்? இப்ப இங்க இருந்தா எப்படி, இல்ல ஃபாரின்ல போனா எப்படி?
இப்போ நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 18,000 கொடுக்குறாங்க. பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து 25 to 38, கவர்மெண்ட்ல ஸ்டார்டிங் 18,000 தான் கொடுக்குறாங்க.
எவ்வளவு? இன்னொரு முறை 18,000, 18,000 சொல்றீங்க ஸ்டார்டிங்.
18,000 எம்ஆர்பி எக்ஸாம் எழுதி ஸ்டார்டிங் 18,000 தான் கொடுக்குறாங்க. சர்வீஸை பொறுத்து அவங்களோட ஸ்கேல் மாறிட்டே இருக்கும். பிரைவேட் பாத்தீங்கன்னா 25,000ல இருந்து 30,000 வரைக்கும் கொடுக்குறாங்க ஸ்டார்டிங்ல. அதுக்கப்புறம் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து மாறிட்டே இருக்கும். ஆனா ஃபாரின் போனா நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கும், லேக்ஸ் கணக்குல சம்பாதிக்கலாம். ஆனா பணம் மட்டுமே மெயின் போறவங்களுக்கு ஃபாரின் ஓகே.
இவ்வளவு நேரம் சொல்லுங்க.
பணம் மட்டுமே குறிக்கோளா நினைச்சோம்னா ஃபாரின் போய் சம்பாதிக்கலாம். இல்ல நம்ம வந்து படிச்சதுக்கு சர்வீஸும் பண்ணணும், நம்ம சம்பாதிக்கணும்னு நினைச்சா நம்ம இருக்கிற இடத்துல இருந்து நம்ம சர்வீஸ் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம், ஹாப்பியா இருக்கலாம் ஃபேமிலியோட.
இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை Amen வலையொலி சார்பாக பார்வையாளர்களுக்காக, இந்த படிக்கிற பிள்ளைகளுக்காக செலவழித்ததற்காக மிக்க நன்றி.
Thank you ma'am.
மிகவும் பயனுள்ள கருத்துக்களை நீங்க எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். எங்களுடைய பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும் Amen வலையொலி சார்பாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you madam.
Thank you, thank you ma'am.